ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. Thiruppavai யிலே ஒருத்தி மகனாய்ப் பிறந்து அப்படிங்கிற 25வது பாசுரம் இன்னைய தினத்தினுடைய திருநாள் பாசுரமாக அமைந்திருக்கிறது. இப்பாசுரத்திலே கண்ணபிரானை குறித்து அருளி செய்யப்பட்ட விழியானது சுவாமி எம்பெருமானாரோடே நன்கு பொருந்துகிறது என்று காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமான சுவாபதேசத்தை காண்பிக்கிறார். இந்த கண்ணனுடைய சரித்திரமாக காட்டப்பட்ட விஷயம் என்ன? ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. இவ்வளவாக கண்ணனுடைய சரித்திரத்தை காண்பிக்கிறார். அத்விதீயா இருக்கக்கூடிய தேவகியினுடைய குமாரனாக அவதாரம் பண்ணினான். அதே ஓரிரவில் யசோதை பிராட்டியினுடைய மகனாக ஒளிந்து வளர்ந்தான் என்று இப்படி காட்டியிருக்கிறார். முதலில் சுவாமியும் இப்படி திருமந்திரத்திலே பிறந்து துவயத்திலே வளர்ந்துன்னு சொல்லும்படியாக ஒருத்தி மகனாய், இந்த ஒருத்தி அத்விதீயமானது, திருமந்திரம் அத்விதீயம், அது மந்திர ராஜம் அப்படின்னு பேர். இப்போ மத்தொருத்தி யார் அப்படின்னா துவயம். இந்த துவயம் மந்திர ரத்னம் அப்படின்னு பெயரை உடைத்தா இருக்கிறது. நம்ம ஆச்சாரியால் எல்லாருமே எவ்வளவு பேணி பாதுகாத்தார்கள் ரகசியத்திரயத்தை. அத்தனை ஆச்சரியமாக ஒரு சிஷ்யரிடத்துல அந்த ஆச்சாரியனுக்கு ஒரு பிரீத்தி ஏற்பட்டுடுத்துன்னா அந்த இடத்துல ஒரு சிஷ்ய கோஷ்டியாக கூடியிருக்கார்கள்னா எல்லா சிஷ்யாலையும் ஒரு நிமிஷம் அந்தாண்ட போக சொல்லி எந்த சிஷ்யரிடத்துல இவர்களுக்கு அத்தனை பிரீத்தி உண்டாச்சுதோ அந்த சிஷ்யரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு தடவை துவயார்த்தத்தை உபதேசம் பண்ணவர்களா நம்முடைய ஆச்சாரியாள்லாம். துவயார்த்தத்தை உபதேசம் பண்ணுறது அது எதனால? இப்போ அந்த துவயத்தை பரம ரகசியமாக அதனுடைய அர்த்த விசேஷத்தை எத்தனை ரகசியமாக பெருமதிப்போடு நம்முடைய பூர்வாச்சாரியாள்லாம் பேணி பாதுகாத்திருக்கா அப்படின்னு இதிலிருந்து நாம் ஆச்சரியமாக தெரிந்து கொள்ளுகிறோம் அல்லவா? அவர்கள் இதெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு கடைசியில் என்ன உபதேசம் பண்றார்கள்? திருமந்திரத்திலே பிற துவயத்திலே வளர், இதுதான் அவர்கள் பண்ற உபதேசம். இப்போ திருமந்திரம்தான் நமக்கு தாய், துவயமானது நமக்கு அதை மேலும் வளர்க்குன்ன தாய். இப்போ ஈன்ன முதல் தாய் திருமந்திரம், வளர்க்குன்ன இதத்தாய் துவயம் அப்படின்னு கொள்ளணும் இல்லையோ? இப்படி சுவாமியும் ஏற்கனவே இப்போ ஆச்சாரியனுங்கிற விஷயத்துல பார்க்கிற போது திருமந்திரத்தில் பலர்ந்து துவயத்தில் வளர்றவர் அப்படிங்கிறது தெரியுது. மத்தும் இப்படி ஓரிரவில் ஒருத்தி மகனாய் அப்படின்னு சொல்லிட்டதுனாலே சுவாமி இளையாழ்வாராக யாதவ பிரகாசன் இடத்துல சாஸ்திராபியாசம் பண்ணிட்டு இருந்த காலத்துல ஓரிரவில் அந்த விந்திய மலைச்சாரலிருந்து சத்தியவிரத கஷேத்திரமாகிற கச்சியம்பதிக்கு வந்து சேர்ந்தாரே, அந்த வைபவத்தை அனுசந்திக்கணும் நம்ம. நான் அந்த தேவப்பெருமாள் பெருந்தேவி தாயார் வேடுவ தம்பதிகளாக வந்து சுவாமியை அழைத்து கொண்டு போனார்கள். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். இப்போ சுவாமியை ரட்சிக்கணுங்கிறதுக்காக அப்போ சுவாமி கூடவே எழுந்தருளின கோவிந்த பெருமாள் எம்பார் அவர் தானே இந்த விஷயத்தை சொல்றார். யாதவ பிரகாஷர் இப்படி ஒரு தீர்த்த யாத்திரைன்னு நம்மளெல்லாம் கூட்டின்னு வந்திருக்கிறது ஓம மாய்க்கிறதுக்காகத்தான் நீ ஊர் போய் சேரும் அப்படின்னு அனுப்பிவிட அந்த விந்தியமலை காட்டுல எங்கே போகிறது தெக்க வடக்க தெரியலையே அப்படின்னு ஒரு நிமிஷம் எம்பெருமானார் அவ்வளவு கிளேசத்தோடு எழுந்துருளி இருக்கிற காலத்திலே பெருமாள் பேரருளாளரும் பெருந்தேவி தாயாரும் வந்து விந்தியமலை எங்கே இருக்கு, கச்சியம்பதி காஞ்சிபுரம் எங்கே இருக்கு, ஓரிரவில் அவர் அந்த காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்போ சம்பிரதாயம் காக்கப்பட்டது. எம்பெருமானார் காக்கப்பட்டார்னா அந்த காலத்துல சுவாமி எம்பார் கோவிந்த பெருமாள் அவராலேயும் காஞ்சி பேரருளாளன் பெருந்தேவி தாயார்னாலையும் தானே சம்பிரதாயத்தை காப்பாற்றி கொடுத்த பெருமாளாச்சு. இப்படி கண்ணனை போலவே ஓரிரவில் ஒளிர்ந்து வளர்ந்தவர் சுவாமி. தரிக்கிறானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து. எம்பெருமானார் இப்படி மகா மேதாவியா இருக்காரே. யாதவ பிரகாஷர் அவர்தான் வாத்தியார். அவர் உபனிஷத்து வாக்கியங்களுக்கெல்லாம் தவறான அர்த்தங்களை அதை சொல்லும்போது அதையெல்லாம் சுவாமி நன்னாக கண்டித்து அதுக்கு இருக்கக்கூடியதான உண்மையான அர்த்தங்களையெல்லாம் எடுத்து சொன்னார் இல்லையா? அப்படி நம்மளை விட என்ன இவன் பெரிய மேதாவியா அப்படின்னு அதை சகித்திருக்க மாட்டாதவரான யாதவ பிரகாஷர் அவர் கங்கையில தள்ளி மாய்த்து விட வேணும் அப்படின்னு நினைச்சார். இப்படித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து இது நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எப்படி எம்பெருமானார் எப்படி நெருப்பாகிறார்? பாஷண்ட திருமஷண்டதாவதஹனஹா. முதலியாண்டான் தாட்டி பஞ்சகம் முதல் ஸ்லோகத்தில் அருள் செய்கிறாரே. பாஷண்டர்களுக்கெல்லாம் தாவ தஹனஹா, தஹனன் அந்த நெருப்பு போல இருக்கார். பாஷண்ட சாகர மகாபடபா முகாக்னி, நெருப்பாக இருக்கக்கூடியவர் சுவாமி. நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. நெடுமால், மால் அப்படின்னாலே பேர் அன்புடையவன், வியாமோகமே வடிவெடுத்தவன். வியாமோகம்னா அப்படி பித்து பிடித்தவன் போல, அடியார்கள் பால் பித்தன் எம்பெருமான். அதனால அவனுக்கு மால் அப்படின்னு பேரு. நெடுமாலே, எம்பெருமானாரும் வியாமோகத்தோடு கூடினவர். எதும் பேர்ல அவருக்கு வியாமோகம், எதும் பேர்ல அவருக்கு பித்து பிடித்தது. யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதா.
இப்படி எம்பெருமானுடைய திருவடித்தாமர்களிலே அவருக்கு வியாமோகம். இந்த திருவடித்தாமர்களிலே வியாமோகிதராய் ததிதராணி திருநாயமேனே சேவிக்கிறோம் இல்லையோ, அது தவிர மற்ற எல்லாத்தையும் புல்லுக்கு சமானமாக மதிக்கிறார் சுவாமி. அப்படிப்பட்ட சுவாமி எம்பெருமானார். இப்படி கண்ணனுக்குன்னு சொல்லப்பட்ட வைபவம் எல்லாம் சுவாமியோடு பொருந்துகிறதுன்னு காண்பிக்கிறார். மற்றும் திருத்தக்க செல்வம் கடைசியில் சொல்லியிருக்காளே, இந்த திருத்தக்க செல்வம் பெரிய பிராட்டியாரோடொத்த செல்வம். அந்த செல்வத்தை உடையவர் யார்? சுவாமி தான். எம்பெருமானார் ஏன் நம்ம எல்லாருக்கும் புருஷகார கிருத்தியம் பண்ணி எம்பெருமானுடைய திருவடித்தாமர்களில் சேர்ப்பிக்கிறது தான் பெரிய பிராட்டியாருடைய செயல். அதே தான் சுவாமியும் பண்றார். சுவாமி அவருடைய திருவடி சம்பந்தம் இல்லாதவர்களுக்கெல்லாம் மோட்சம் கிடையாதுங்கிறதாலே சுவாமியும் தம்முடைய திருவடி சம்பந்தத்தை நம் போல்வாருக்கு தந்து எம்பெருமானோடு சேர்த்து வைக்கிறவர். இப்ப திருத்தக்க செல்வம் பெரிய பிராட்டியாரோடொத்த செல்வமுடையவர் சுவாமி எம்பெருமானார் தான். நம்ம எல்லாருக்குமாக சர்வாபராதான் க்ஷமஸ்வான்னு பெரிய ஸ்ரீரங்கநாச்சியார் நம்பெருமாள் திருவடித்தாமர்களை பத்தினாரே. அப்ப உம்முடைய சம்பந்த சம்பந்திகள் எல்லாருக்கும் பெரிய வீடு கொடுத்தோம் அப்படின்னு அவெம்பெருமானால அருளப்பட்டவராச்சு. இப்படிப்பட்ட எம்பெருமானார் தான் திருத்தக்க செல்வமுடையவர். என்ன இப்படி கண்ணனுடைய வைபவம் பேசப்பட்டதான பாசுரத்தாலே ஆச்சாரிய வைபவத்தை நம்முடைய காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக காண்பித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆச்சாரிய இடத்துல நாம் என்ன பிரார்த்திக்கணும்? உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னையே அறுத்தித்து வந்தோம். எம்பெருமானார் அவர் திருவடித்தாமர்களையே தான் அர்த்திக்க வேணும். அந்த திருவடித்தாமர்களையே தான் திவ்யம் தத்பாதயுக்மம் திசது சிரசி மே தேசிகேந்திரோ தயாளு. இந்த திருவடித்தாமர்களையே தான் நாமும் நம்முடைய சிரசாவகனம் பண்ணணும் என்பதாக இப்படி ஆச்சரியமாக ஒரு பாசுரம் எம்பெருமானார் பரமாக நாம் அனுபவித்து கொண்டோம். தொடர்ந்து 26வது பாசுரத்தினை நாளை தினம் அனுபவிப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.